Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பயங்கர வருத்தத்தில் வந்து இருக்காங்க நம்மளுடைய காவேரி. நேராக விஜய் போகிறாங்க. விஜய் போட்டு காவேரி கிட்ட வந்து என் மேலே ப்ராமிஸாக நீ என்ன நடந்தது என்னன்றதை என்கிட்ட சொல்லணும். நான் ராகினி கிட்ட பேசிட்டேன், எதாக இருந்தாலும் நீ போய் உன் பொண்டாட்டி கிட்ட கேட்டுக்கோன்னு அவ சொல்கிறான். என்ன நடந்ததுன்றத சொல்லுமான்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டு கேட்குறாங்க. உடனே காவேரி விஜயை கட்டி பிடிச்சி பயங்கரமாக ஃபீல் பண்ணி நீங்கள் என்னை விட்டு போக மாட்டீங்களேன்னு சொல்லி அழுறாங்க. உடனே விஜய் காவேரி கிட்ட வந்து நான் எங்கே உன்னை விட்டு போக போகிறேன், இங்கே பாரு காவேரி, நம்மளை யாராவது பிரிக்கணும்னு நினச்சா அது எதுவுமே நடக்காது, நீ எதுக்காக வரி பண்ணிட்டு இருக்க நல்லா சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணி வந்து பேசிட்டு இருக்காங்க. எனக்கு ரொம்பவே பயமாக இருக்கு, முதல்ல என்ன நடந்தது, ராகினி உன்னை எங்கே கூட்டிகிட்டு போனான்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே காவேரியும் வந்து என்னை காப்பகத்துக்கு கூட்டிகிட்டு போனா, காப்பகத்துக்கு கூட்டிகிட்டு போனதுக்காக நீ இவ்வளோ ஃபீல் பண்ணிட்டு இருக்க, முதல்ல என்ன நடந்ததுன்னு சொல்லுன்னு சொல்கிறாங்க. உடனே நடந்த இன்சிடென்ட்டு ஒவ்வொன்றா சொல்கிறாங்க. நான் அங்கே வெண்ணிலாவை பார்த்தேன், அவங்க ரொம்பவே சுயநனவை இழந்துட்டு இருக்காங்க, உங்களை பற்றி பேசினா மட்டும்தான் அவங்க ரியாக்ட் பண்ணுறாங்க. அவங்களுடைய நிலையை பார்த்து மனசுக்கு ஒரு பக்கம் வலியாக இருந்தாலும் என் வாழ்க்கை அவ்வளோதான், விஜய் என்ன முடிவு எடுக்க போறாரோ தெரியலன்னு சொல்லிட்டு என் வாழ்க்கையை நினச்சி நான் பயந்தேன்னு சொல்லி காவேரி சொல்கிறாங்க. இதை கேட்டதும் விஜய் வந்து என்ன காவேரி நீ வெண்ணிலாவா பாத்தியான்னு சொல்லி ரொம்பவே ஷாக்கிங்ல இருக்காங்க. நான் உங்களை வெண்ணிலா இருக்க இடத்துக்கு கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு காவேரி விஜய் ரெண்டு பேருமே சேர்ந்து வெண்ணிலாவை மீட் பண்ண போறாங்க. ஒருவேளை விஜய் வெண்ணிலாவோட நிலையை பார்த்து மனசு மாறுவாங்களா இல்லையாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.